அடியவராக வந்த இறைவன் அவனிடம் நான் உழைக்காமல் எதுவும் சாப்பிட மாட்டேன். எனவே உன் தோட்டத்தில் எனக்கு ஏதாவது வேலை கொடு. அதற்கு கூலியாக வேண்டுமானால் சாப்பிடுகிறேன் என்றார். விவசாயியும் ஒத்துக் கொண்டு தன் தோட்டத்தை உழும்படி கூறினார். இறைவன் வயலில் இறங்கி உழுதார். தம்பதியர் இருவரும் வீட்டிற்குச் சென்று உணவை எடுத்துக் கொண்டு திரும்பினர். அப்பொழுது தோட்டத்தில் அன்று விதைக்கப்பட்டிருந்த தினைப் பயிர்கள் அனைத்தும் நன்கு விளைந்து கதிர்கள் முற்றி அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்தன. ஆச்சரியமடைந்த விவசாயி சந்தேகத்துடன் அடியவருக்கு அருகில் இருந்த கொன்றை மரத்தின் அடியில் அன்னமிட்டான். அடியவர் சாப்பிட்ட பின்பு அவரிடம் ஒரே நாளில் தினைப்பயிர் விளைந்தது எப்படி? என தன் சந்தேகத்தை கேட்டான். அடியவராக வந்த முதியவர் மறைந்து சிவபெருமானாக அவனுக்கு காட்சி தந்து தானே அடியவராக வந்ததை உணர்த்தினார். சிவ தரிசனம் கண்டு மகிழ்ந்த விவசாயி இறைவன் அங்கேயே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டான். இறைவனும் சுயலிங்கமாக அவ்விடத்தில் எழுந்தருளினார். அதிசயமாக ஒரே நாளில் தினை விதைத்ததால் இத்தலம் தினை நகர் என்று பெயர் பெற்றது.